கூட சோறு சாப்பிட்டு வருஷ கணக்காச்சுன்னா அந்த முட்டி வலி முட்டி வலின்னு பாருங்க அவதிப்படும் நண்பர்கள். ஒருத்தர் வந்த உடனே சொன்னார், தம்பி எத்தனையோ ஆயிரக்கணக்கான செலவு பண்ணிட்டேன், ஆனா எந்த தைலமும் அந்த முட்டி வலி கேட்கவே இல்லை. வரவங்களும் இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா பாத்தீங்கன்னா எத்தனையோ தைலத்தை வாங்கிட்டேன், நீ மட்டும் நான் புதுசா வந்து வலியை குணப்படுத்த போறியான்னு பாருங்க சொன்னாங்க. சார் கண்ணுக்கு முன்னாடி நான் வலியை குணப்படுத்தினா இலவசமா, காசெல்லாம் கொடுக்காதீங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி இந்த இடத்துல இலவசமா நான் வலிகளை குணப்படுத்தினா நீங்க ஒரு பாட்டில கேட்டு உங்க வீட்டுல யாருக்குன்னா பெரியவர்கள் ஏன்னா பாருங்க இந்த மாதிரி யாருக்குன்னா வலி வேதனை இருந்துச்சுன்னா நீங்க வீட்டுல வாங்கி போய் பயன்படுத்திக்கலாம் சார். இந்த இடத்துல வலி இருந்தா இலவசமா நான் போட்டு விடுறேன். ஆமா, நான் மடக்க முடியாதுன்ற கால சேலஞ்சு பண்ணி பாருங்க மடக்க வைக்கிறேன். ஏன்னா என்னோட வைத்தியசாலையில தயாரிக்கக்கூடிய இந்த பாருங்க இந்த பச்சிலை கேரளா ஆயுர்வேத சாலை தயாரிக்கக்கூடிய ஏன்னா அந்த பொருளை தான் அறிமுகப்படுத்த போறோம். ஆமா, நான் எத்தனை வருஷமா நான் வலி இருக்கு? வாங்க சார், முட்டி வலி இருந்தா வேணாம். எவ்வளவு நாளா சார் வலி இருக்கு? எத்தனை வருஷமா வலி இருக்குது? மடக்க முடியல, நீட்ட முடியல, காலை நல்லா மடக்க முடியாது. மடக்கி பாருங்க எவ்வளவு மடக்குறீங்கன்னு. மடக்குங்க சார், எவ்வளவு மடக்குறீங்க மடக்கி பாருங்க. மடக்க முடியல இல்லைங்களா? எவ்வளவு கஷ்டமா இருக்கு, டைட்டா இருக்கு.